அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தி: அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதல்வர். தமிழகத்தில் உள்ள மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கான காலை உணவு திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திங்கட்கிழமை ஜூலை பதினஞ்சு தொடங்கி வைக்க உள்ளார். முதல்வரின் காலை உணவு திட்டம் முதல் கட்டமாக பதினஞ்சு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலும் மாணவர்களுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. அதனால் ஒன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்துக்கு மக்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளையில் திருக்குவளையில் முதல்வர் மு க ஸ்டாலினால் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு தொடக்க பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. இன்று தொடக்கம். இந்த நிலையில் நடப்பு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் முதல்வரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்ற அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் காமராஜர் பிறந்த நாளான திங்கட்கிழமை ஜூலை பதினைந்து திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மாணவர்கள் பயனடைய உள்ளனர். விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். நன்றி.